அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடம் 8, பயிற்சி 1. முதல் லைன் நம்ம ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது லைன் ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வு ஜி ந, வுசின. ஸோ ஏன் இதை வூ படிக்கிறோம்? வாவ் தொம்மா அப்படின்ற ஹரக்கத்தினால வூ அப்படின்னு படிக்கிறோம். இது ஜா கஸ்ரா ஜி, நூன் ஃபத்தஹா ந, வுசின. ஜு ரி அ, ஜுரி அ அப்படின்னு படிக்கிறோம். ஜு ஜா தொம்மா ஜு, ரா கஸ்ரா ரி, ஐன் ஃபத்தஹா அ, ஜுரி அ. து ரி ச, துரிச. வு ஜி ர, வுசிர. உ ஹி த, உஹித. உ மீ ர, உமீர. து கி ர, துக்கிர. குதிர, குதிர. அல்ஹம்துலில்லாஹ், பயிற்சி 1 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.